liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தவெகவினுடைய கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டம் புதிதாக இந்த வருடம், கடந்த வருடம்லாம் இல்லை, இந்த வருடம் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டத்தில் விஜய் ஈடுபட்டிருக்கிறாரு. அதில் குட்டி கதையை சொல்கிறாரு. எப்படி சொந்த சகோதரர்களாலேயே கிணத்துல தள்ளப்பட்ட ஒருவர் மீண்டெழுந்து இந்த நாட்டை காப்பாற்றினாரோ அதே போல் வரும் காலத்தில் நடக்கும், நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறாரு. ஒரு ஒளி பிறக்கும், அதுவரை காத்திருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய இந்த கிறிஸ்துமஸ் தின விழா பேச்சு குறித்து உங்களுடைய பார்வை.
தேர்தல் விரைவில் வர இருக்கிறது என்பதால் எலெக்ஷன் ஃபீவர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, தேர்தல் ஜுரம், அது விஜய்க்கு வந்துருச்சு. அதுதான் இப்ப இந்த கிறிஸ்துமஸ் விழாக்களை நடத்துவதற்கு விஜயை தூண்டி இருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டும். ஏன்னா அண்மையில திருநெல்வேலியில கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தின் சார்பில் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவுல அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் ரொம்ப பிரமாதமா பேசினார். நான் வியந்து பார்த்த உரைகளில் அந்த உரை ஒன்று. தீய சக்தி என்று சொல்கிறார், யார் தீய சக்தி என்று கேட்டார் அவர். ரொம்ப அழகா கேட்டாரு. தேவாலயங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்ட போது எங்களுக்கு பக்கத்தில் நின்றவர் நீங்கள், உங்களை தீய சக்தி என்று சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்க முடியும்னு கேட்டார். அதுல இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, தேவாலயங்கள் தீ வைத்து கொளுத்தப்படுகிற போது இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நடத்தி கொண்டிருக்கிற விஜயினுடைய குரல் என்னவாக வெளிப்பட்டது? மதச்சிறுபான்மையினர் அச்சுறுத்தலுக்கு ஆளான போது இந்த விஜயினுடைய குரல் என்னவாக வெளிப்பட்டது? அப்ப யார் தீய சக்தி என்பதை அந்த திருநெல்வேலி மேடையில் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் நாட்டு மக்களுக்கு எடுத்து வைத்து உரை நிகழ்த்தினார். அதன் பிறகு இன்னைக்கு வந்து ஒரு குட்டி கதையை சொல்லி இருக்கிறார். இந்த கதைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கதை சொல்ற ஃபார்முலா இருக்குல்ல, இது வந்து ஜெயலலிதாவோட ஃபார்முலா அரசியல்ல. ஜெயலலிதா தான் மேடைக்கு மேடை குட்டி கதைகளை சொல்லி அந்த மேடையை நிறைவு செய்வார். ஜெயலலிதா பாணிக்கு வந்திருக்கிறார் விஜய் என்பதை இரண்டாவது மேடையில் உணர்த்துறாரு. முதல் மேடை வந்து ஈரோட்டு மேடை. செங்கோட்டையன் அமைத்து கொடுத்த அந்த கேரவன் மேடையில ஏறி நின்று அவர் என்ன பேசினாரு? நான் வந்து எம்ஜிஆரினுடைய வழியில் மேடம் ஜெயலலிதா, அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம், மேடம் ஜெயலலிதாவினுடைய வழியில் தீய சக்தி என்று நான் திமுகவை பிரகடனம் பண்றேன், தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு பாட்டெல்லாம் பாடி காட்டினார் இல்லையா? இதுவே ஜெயலலிதாவுடைய பாணியை அவர் பின்பற்ற போகிறேன் என்று இந்த நாட்டுக்கு பிரகடனம் செய்ததாகத்தான் பொருள். இப்போ மீண்டும் ஜெயலலிதா வழியிலேயே வந்து ஒரு குட்டி கதையை சொல்லியிருக்கிறார். இது ஒரு செய்தி. இப்போ அடுத்த செய்திக்கு நம்ம வருவோம். ஜெயலலிதா பாணியில் சொன்னது மட்டுமல்ல, ஜெயலலிதாவினுடைய கட்சியை பார்த்தே அந்த கதையை சொல்றாரு. சொந்த சகோதரர்களால் பாலுங்கணத்தில் தள்ளப்பட்டவர் அப்படின்னா யாரு சொந்த சகோதரர்களால் பாலுங்கணத்தில் தள்ளப்பட்டவர்? திமுகக்குள்ள அப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கா? காங்கிரஸ்குள்ள அப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கா? பிரச்சனை இருக்கிறது அதிமுகவுக்குள்ள. ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் அவங்க ரத்தம் தானே, ரத்தத்தின் ரத்தங்கள்னு சொல்றாருல எம்ஜிஆர், அந்த ரத்தம் தானே. சசிகலாவும் அந்த ரத்தம் தானே. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வியூகம் வகுத்து இபிஎஸ் காலி பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு வியூகம் வகுத்து இவங்களை காலி பண்ணணும்னு முடிவு பண்றாரு. கடைசியில அரசனாகிறான்னு சொல்றாரு. அப்ப அதிமுக ஆட்சி வரும்ன்றத இவர் மறைமுகமா இந்த நாட்டு மக்களுக்கு சொல்றார், புரியுறவங்களுக்கு புரியும்னா அப்ப இவர் முதலமைச்சருக்கான நாற்காலிக்கு போட்டியிடல, எடப்பாடி பழனிசாமிக்கு கொள்ளைப்புற வழியாக வேலை செய்யற ஒரு யுக்தியை கையில எடுத்திருக்காரோ, பாஜகவினுடைய யுக்தியாக இந்த யுக்தி இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது. ஒருவேளை இல்ல சார், அப்படி இல்ல சார், அவர் விஜயை தான் சொல்றாருன்னா சொந்த சகோதரர்கள் பாலுங்கணத்துல தள்ளிடுவாங்கிறது அந்த பைபிளினுடைய வரிகள்.
இல்லை, கடந்த தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போட்டார்ல, அவரே சொன்னார், ஆதவ் அர்ஜுனா கூட சொன்னார், கடந்த தேர்தல் வரைக்கும் திமுகவை நம்பினாரு, அவங்க அவரை அந்த நிலைக்கு தள்ளிட்டாங்க, அதுலேருந்து மீண்டெழுந்து அவர் ஆட்சியை பிடிப்பார் அப்படிங்கிற அந்த பாணியில நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்ல, நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டதுனாலேயே நீங்க திமுகவினுடைய சகோதரன் ஆயிட முடியாது. திமுகவினுடைய சகோதரனாக உடன்பிறப்பாக நீங்க ஆகணும்னா அந்த லட்சிய வழி பயணத்தை நீங்க ஏற்கணும். அதற்கு உண்டான அடிப்படை தகுதியே உங்களுக்கு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அதுல அடிபட்டு போயிருப்பீங்க நீங்க. அதுக்கும் உங்களுக்கு எந்த விதமான பொருத்தமும் திமுக கிளை செயலாளருக்கு உண்டான தகுதியில கூட ஒரு 10% தகுதி விஜய்க்கு இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்வேன். தத்துவார்த்த ரீதியாக கொள்கை, கோட்பாடு இவைகளை சொல்லி வார்ப்பிக்கப்பட்ட ஒரு கூட்டத்துக்கும் அந்த கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருந்தேன்னு சொல்றதுக்குமான வேறுபாடு இருக்குல்ல, அது பெரிய அளவிலான வேறுபாடு. அது விஜய்க்கு அந்த தகுதி இல்லைன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ சொந்த சகோதரர்களால் பாலுங்கணத்தில் தள்ளப்பட்ட ஒருவர் அப்படின்னு சொல்றாருல, யார் அந்த சொந்த சகோதரர்? செங்கோட்டையனா? ஆதவர்ஜுனா? புஸ்ஸி ஆனந்தா? யார் உங்களை பாலுங்கணத்துல தள்ளுனது? இல்ல தள்ள போறது யாரு? இப்ப நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டதுனால சொந்த சகோதரர்கள் என்ன பாலுங்கணத்துல தள்ளுனதாக பொருள் கொள்றேன் அப்படின்னு நீங்க ஊடகவியலாளரா உங்க தரப்புல சொன்னீங்கல்ல. எனக்கு இன்னொரு பார்வை இந்த நேரத்துல நீங்க திமுகன்னு சொன்ன பிறகு வருது. சொந்த சகோதரர்களால் பாலுங்கணத்துல தள்ளுனா இந்த டைம் டு லீடுன்ற பிரச்சனை வந்தது இல்ல. கொடநாடு பங்களாவில போய் குளிர்ல வெளியில படுத்து கிடந்தார்ல விஜய், கேட்டுக்கு வெளியில வாட்ச்மேனோட சேர்ந்து, அதை சொல்றாரோ, அதை காரணமா காட்டி அதிமுக கதையை கோட் பண்றாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இப்ப நீங்க சொன்னதன் மூலமாக எனக்கு எழுது. மொத்தத்தில் இது ஜெயலலிதா அதிமுகவினுடைய பாணி, அதிமுகவுக்கு குறி வைக்கிறார் விஜய் என்பது பட்டவர்த்தனமாக தெளிவாகிவிட்டது. அதை தாண்டி கிறிஸ்துமஸ் விழாவுல பெரிய செய்திகள் ஒண்ணும் இல்லை சார். இந்த கிறிஸ்துமஸ் விழாவே திமுக ஆண்டுதோறும்
செய்தி இருக்குல்ல, திட்டமிட்டு அவதூறு பரப்புறீங்க, நீங்கள் சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிறாரு, பிஜேபியோட பிடிஎம்னு சொல்கிறீங்க. ஆனால் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாருல, நீங்கள் கவலைப்படாதீங்க, 100% நான் உங்களோடு இருக்கிறேன், அதனால தான் எங்களுடைய கொள்கையின் பேரே சமூக நீதி கொள்கை அப்படிங்கிறாரு.
சமூக நீதினா இல்ல சார், சமூக நீதி என்றால் கிலோ என்ன விலைன்னு கேட்டுட்டு என் கொள்கையே சமூக நீதினா எப்படி நம்புறது?
மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை.
நான் வந்து உங்க முன்னாடி உட்கார்ந்து பெரியார் அண்ணா லட்சியங்களை கொள்கைகளை பேசிட்டு போயிட்டேன் அப்படின்னா நீங்க என்ன நம்புவீங்களா? என்னுடைய செயல்பாடு என்னவாக இருக்குன்னு நீங்க பார்க்க மாட்டீங்க. என்னுடைய செயல்பாடுகளை பொறுத்து தானே சார் என் மீது நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை.
அப்ப என்னுடைய செயல்பாடு என்னவாக கடந்த காலத்துல இருக்கு? ஒண்ணு வேணாம் சார். இப்போ சமீபத்தில் நடந்திருக்கிற திருப்பரங்குன்றம் அந்த நேற்றைக்கு கூட பிரச்சனை சார். ஹெச் ராஜா போயிருக்காரு சார். ஒரு வார்த்தை நீங்க ஏதாவது செய்தியாக பேசி இருக்கீங்களா இது குறித்து? ஒரே ஒரு வார்த்தை. அப்ப உங்களுடைய அமைதி என்பது மதக்கலவரத்தை தூண்ட நினைப்பவர்களுக்கு ஆதரவாக இருக்கா இல்லையா? அப்ப அந்த மதக்கலவரத்தை தூண்ட நினைப்பவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய உங்களினுடைய நிலைப்பாடு என்பது எப்படி சமூக நீதியினுடைய நிலைப்பாடாக இருக்கும்? எப்படி மதச்சார்பின்மையினுடைய நிலைப்பாடாக இருக்கும்? ஒரு மதத்தினுடைய ஆதரவு நிலைப்பாடா இருக்கும்? ஒண்ணும் இல்ல சார். இதே ஹெச் ராஜா தான் உங்களை எங்களுக்கு இளைய தளபதி விஜய்ன்னு தெரியும், திரைப்படத்தினுடைய உச்ச நட்சத்திரம்னு தெரியும், எஸ் ஏ சந்திரசேகரனுடைய மகன்னு தெரியும். உங்களை ஜோசப் விஜய்னு இந்த தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்துறது ஹெச் ராஜா தான். ஆனா உங்களுக்கு மதச்சார்பின்மை என்கிற ஒரு கோட்பாடு இருக்கும்னா நீங்க ஏன் சார் திடீர்னு லெட்டர் ஹெட்ல குங்கும போட்டு வச்சுக்கிட்டு உங்க போட்டோவை மாத்துனீங்க? ஏன் மாத்துனீங்க சொல்லுங்க? அது வரைக்கும் உங்க நெற்றியில் குங்கும பொட்டு வைத்த படம் உங்களோட லெட்டர் ஹெட்ல இடம்பெற்றிருந்ததா? திடீரென ஒரு லெட்டர் ஹெட்டை புதுசா நீங்க தயார் பண்ணி அதுல உங்க குங்கும பொட்டை வச்சுக்கிட்டு ஒரு படத்தை போடுறீங்கன்னா அப்ப நீங்க எந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க எப்படி மதச்சார்பின்மையை பின்பற்றக்கூடியவராக இருப்பீங்க? உங்க ஒரிஜினாலிட்டியை உங்களால பின்பற்ற முடியல. உங்களுடைய உண்மை முகத்தையே உங்களால் நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக வெளிக்காட்டிக்க முடியல. இங்க தலைவர்கள் நான் மதச்சார்பின்மையை பின்பற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு மதங்களை கடந்து, பேதங்களை கடந்து, சாதிகளை கடந்து நின்று தமிழ்நாட்டு களத்துல ப்ரூவ் பண்ணிருக்காங்க சார். ப்ரூவ் அண்ட் ரெக்கார்டு இருக்கு சார். நிரூபித்து காட்டி இருக்கிற தலைவர்கள் தான் எல்லா தலைவர்களும். ஆனா நீங்க அப்படி எங்கேயாவது நிரூபிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ட்ராக் ரெக்கார்டு எங்கேயாவது அப்படி இருக்கா? அப்போ உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி இல்லை. நீங்க ஒரு சாராருக்கு ஆதரவாக செயல்படுகிற மத சார்புடையவராகத்தான் நீங்க இருந்திருக்கீங்க. உங்களுடைய சமூக நீதி என்பது போலி நாடகம். நீங்கள் இன்றைக்கு நடத்துகிற கிறிஸ்துமஸ் விழா என்பது தேர்தல் கணக்கு. இவையெல்லாம் மத சிறுபான்மையினர் நம்புவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் உங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் தெரியவில்லை என்றுதான் பொருள்.
இதில் குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸ் தின விழாவில் பல்வேறு தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க, பல்வேறு நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஆற்காடு நவாப் முகமது அலி அவர்கள் பேசுகிறது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதாவது விஜய் அவர்கள் மேடையில் இருக்கும்போதே சொன்னார், கடந்த மேடையில் தான் விஜய் சொன்னார், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இருக்கா இல்லையான்னு பெண்கள்கிட்டே கேட்டார். இந்த மேடையில் அவர் முகமது அலி அவர் சொல்கிறாரு, தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான நாடாக இருக்குது, அது மட்டுமல்ல பொருளாதாரத்தில் இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு குறித்து ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு. அவருடைய பேச்சு ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, விஜயினுடைய மொத்த மேடையும் புரட்டி போட்டார் ஆற்காடு இளவரசர் தான் நான் பாக்குறேன். ஒரு சின்ன சலசலப்புன்றீங்க நீங்க. சின்ன சலசலப்புலாம் இல்ல சார் அது. அதாவது இந்த ஏதோ ஒரு திரைப்படம், விக்ரமுடைய திரைப்படத்துல ஒரு காட்சி வரும். இரவு முழுக்க உட்கார்ந்து அந்த எடை தூக்குகிற கருவியை ஒட்டிக்கிட்டு இருப்பாரு விவேக். காலையில பறவை முனி வந்தா இதைத்தான் இவ்வளவு நாள் ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி காலில் எத்திட்டு போவாங்கல்ல, அந்த காட்சி தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. விஜய் வந்து கடந்த ஒரு 3 மாத காலமாக ஒரு அரசியலை தமிழ்நாட்டு களத்துல நிறுவுறதுக்கு முயற்சி பண்றாரு. அது என்ன அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு. இவர் பீகாருக்கு போயிருக்காரா, ராஜஸ்தானுக்கு போயிருக்காரா, இல்ல உத்தரப்பிரதேசத்துல என்ன நடக்குதுங்கிறதாவது இவருக்கு தெரியுமா? இது எதுவுமே அவருக்கு தெரியாது. தேசிய குற்ற ஆணையத்தினுடைய பதிவேடு என்ன சொல்லுது அப்படிங்கிற புள்ளி விவரமாவது இவருக்கு தெரியுமா? அதுவும் இவருக்கு தெரியாது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, பெண்களுக்கு எதிரான பாலியல் தீண்டல், இவைகள் மிக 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 குறைவாக பதிவு செய்யப்படுகிற மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு. அதாவது மேலிருந்து கீழே மத்த ஊர்கள்ல 100 கேஸ் ஃபைல் ஆகுதுன்னா தமிழ்நாட்டுக்குள்ள 8 கேஸ் தான் ஃபைல் ஆகும். மத்த ஊர்ல 50 வழக்குகள் இது சம்பந்தமா இருக்குன்னா தமிழ்நாட்டுல 3 வழக்குகள் தான் இருக்கும். அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா, இங்கே அந்த மாதிரியான குற்றங்கள் மிக மிக குறைவு, பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க. இன்னைக்கு சென்னை போன்ற பெருநகரங்கள்ல ஐடி துறைகள்ல பணியாற்றக்கூடிய பெண்கள் தேர்ட் ஷிப்ட் முடிச்சுட்டு டியூட்டில இருந்து வீட்டுக்கு வர்றாங்களே, பத்திரமாக வீட்டுக்கு வர்றாங்களே. யாராவது ஒருவருக்கு எங்காவது ஒரு இடத்துல நீங்க நடித்த திரைப்படங்கள்ல அந்த மாதிரி காட்சிகள்லாம் வச்சிருப்பீங்க. ஈசிஆர்ல ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிட்டான், அங்க கொண்டு போய் ஒரு காட்டுக்குள்ள வந்து அவர்களை வந்து கொண்டு போய் போட்டு போயிட்டான் அப்படிங்கிற காட்சியெல்லாம் உங்க படத்துல நீங்க வச்சிருக்கீங்க. நிஜத்தில் அப்படி எங்காவது நடந்திருக்கா? அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட மாநிலமாக இந்த மாநிலம் இருந்திருக்கு. இவர் என்ன பண்ணாரு, கடைசி ஈரோடு மேடை வரை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மேடையை இன்னைக்கு கிறிஸ்துமஸ்க்கு போட்டோன்னே ஆற்காடு இளவரசர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, பெண்கள் பாதுகாப்பாக தமிழ்நாட்டுல இருக்காங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு இவர் ஒட்டி வச்சிருந்த அந்த கருவியை ஒரே எத்தி எத்தி இன்னைக்கு உடைச்சிட்டு போயிருக்காரு ஆற்காடு நவாப்னு தான் நான் பாக்குறேன். அதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஆற்காடு இளவரசரும் முன்னின்று நடத்திய ஒரு தொழில் முனைவோர்களுக்கான கான்ஃபரன்ஸ் இப்ப சமீபத்துல சென்னையில நடந்தது. அதுல தொழில் வளம் எப்படி இருக்குங்கிற இந்த ஆய்வுகள் எல்லாம் பல்வேறு விற்பனர்கள், தொழில் சார்ந்த விற்பனர்கள், பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள் வந்து பேசினாங்க. அதை முன்னின்று நடத்தியவர் ஆற்காடு இளவரசர். அப்ப அவருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்றது தெரியும். நிச்சயமாக இந்த மாநிலம் என்பது தொழில் செய்வதற்கு உகந்த மாநிலமாக இருக்கு. எல்லா வகையிலும் தொழில் செய்வதற்கான சாதகமான சூழல் இந்த மாநிலத்துல இருக்கு. கம்பேரிட்டிவ்லி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா தொழில் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மும்பையை விட தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய சென்னை என்கிற தலைநகரம் உகந்த தலைநகரமாக இருக்குங்கிறது தான் தொழில் முனைவோர்கள் சொல்கிற செய்தி. அதை தான் இன்னைக்கு ஆற்காடு இளவரசர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ தமிழ்நாட்டுல இது வரைக்கும் என்ன பிரச்சனை இருக்குன்னு விஜய் சொன்னாரோ அப்படி ஒரு பிரச்சனையே இல்லைன்னு ஆற்காடு இளவரசர் விஜயை வச்சுக்கிட்டே ஒரு மேடையில சொல்லிட்டு போயிட்டாருன்னா இது எப்படி ஒரு சாதாரணமான சலசலப்பு ஏற்படுத்துற விஷயமா இருக்கும்?
அதாவது அவருடைய கருத்தா பார்க்கலாம் இல்லையா?
விஜயினுடைய அரசியலை
அது ஆற்காடு நவாப்புடைய கருத்தை பார்க்கலாம்.
சரி சார், ஆற்காடு நவாப் எங்க போய் சொன்னார்? ஆற்காடு நவாப் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சொன்னாரா? திமுக மேடையில கூப்பிட்டு பேசினாரா? இல்ல இல்ல, விஜயினுடைய மேடையில பேசியிருக்காரு அவரு. இப்ப ஒண்ணு வேணாம், உண்மையிலேயே ஆற்காடு இளவரசர் பேசுனது உண்மை இல்லை அப்படின்னா அதை மறுத்து பேசுறதுக்கு விஜய்க்கு முழு உரிமை இருக்குதானே? ஆற்காடு இளவரசர் கூட சொன்னாரு இப்படி இருக்குன்னு. ஆனா பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு? நீங்க ஒரு பொதுவான கருத்தை சொன்னீங்களா இல்ல உங்க கருத்தை சொன்னீங்களா எனக்கு தெரியல. என்னுடைய கருத்து இதுன்னு நீங்க பதிவு பண்ணணும்ல. அதை மறுத்து பேசுற தெம்போ திராணியும் உங்கள்கிட்ட இருந்துச்சா? காரணம் என்ன, புள்ளி விவரங்கள் எதுவும் கிடையாது உங்கள்கிட்ட. உண்மையிலேயே நீங்க சொல்ற செய்திக்கு புள்ளி விவரங்கள் கிடையாது. புள்ளி விவரம் இருந்திருந்தா தானே நீங்க அந்த செய்தியை பேசியிருக்க முடியும். அப்ப புள்ளி விவரங்கள் இல்லைன்றதுனால ஆற்காடு இளவரசரை நீங்க வந்து மறுத்து பேச முடியல. அவர் பேசிய கருத்துக்கு உங்களால கருத்தை வைக்க முடியல, எதிர்கருத்தை வைக்க முடியல. அப்போ நீங்க அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆயிருக்கீங்க. அதனாலதான் நான் சொன்னேன், ஆற்காடு இளவரசருடைய கருத்து சின்ன சலசலப்பெல்லாம் இல்ல. விஜயினுடைய அரசியலில் இதுவரை விஜய் பேசிய கருத்தை மொத்தமாக புரட்டி போட்டிருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, பதில் கொடுக்குறாருல, அதாவது காத்திருங்க, ஒரு ஒளி பிறக்கும், அது நம்மை வழிநடத்தும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாருல.
அந்த ஒளி யாருன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. அந்த ஒளி யாரு? நீங்க சொல்ற ஒளி அமித்ஷா தான். நீங்க யார ஒளின்னு சொல்றீங்களோ அந்த ஒளி எங்களுக்கு தெரியும். அந்த ஒளியை ஒழித்து கட்டுகிற ஒளி எங்கள்கிட்ட இருக்கு. புரியுதா உங்களுக்கு? நீங்க தொடர்ச்சியா சேலஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு தமிழ்நாடு. பாரதிய ஜனதா கட்சி எந்த ரூபத்தில் வந்தாலும் அவற்றை அதனுடைய வியூகத்தை முனைமழுங்க செய்வோம்னு சொல்லி ஒரு வியூகத்தை வகுத்து இந்த இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. நீங்க வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய பெயரை மகாத்மா காந்தியினுடைய பெயரை எடுத்துட்டு அந்த திட்டத்தையே அழிக்கலாம்னு நினைக்கிறீங்கல்ல, ஒன்றியங்கள் தோறும் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிட்டாங்க இன்னைக்கு. அப்போ உங்களை அம்பலப்படுத்துகிற வேலையை, நீங்கள் கொள்ளைப்புற வழியாக செய்ய நினைக்கிற வேலையை தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்று எதிர்வினையாற்றுகிற வேலையை இன்னைக்கு திமுக செய்துகிட்டு இருக்கு. நீங்க ஒளி பிறக்க போகுது, அந்த ஒளி வழி நடத்த போகுது. இங்க ஒரு ஒளியும் பிறக்காது, இருக்கிற ஒளி தான் இங்க இருக்கும். புதிதாக ஒரு ஒளி வர வேண்டிய அவசியமே இங்க இல்ல. அதனால நீங்க இந்த கதையெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது போய் சொல்லுங்க. ஒண்ணு வேணாம் சார், ஒளி பிறக்கும்னார்ல, நேற்றைக்கு கூட்டணிக்கான அறிவிப்பு சார். பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு செங்கோட்டையன் தலைமையில போட்டாங்க சார். இவர் குழுவை செங்கோட்டையன் தலைமையில போட்டு ஆலோசிக்கிறாரு. புதுச்சேரி மாநிலத்தை குறி வைக்கிறாரு. புதுச்சேரியில காங்கிரஸ் வரப்போகுது, புதுச்சேரியில என்ஆர் காங்கிரஸ் வரப்போகுது, இப்படி எல்லாம் செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது இல்ல. என்ஆர் காங்கிரசுக்கு செயல் தலைவராக வந்தவர் சொல்லிட்டாரு, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் அங்கம் வகிக்கிறோம்ட்டாரு நேத்து. மரியாதைக்குரிய அமைச்சர் நமச்சிவாயம் என்ன சொல்றாரு, என்னைக்காவது என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி சொல்லியிருக்காரா கூட்டணியில இருந்து வெளியில வருவோம்னு சொல்லியிருக்காரா? இல்ல கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டோம்னு சொல்லியிருக்காரா? அவர் டில் டுடே அவர் சொல்றாரு, டில் டுடே அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார், பாண்டிச்சேரியில நடக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சொல்றாரு. அப்போ எந்த ஒளி பிறக்கும்னு நீங்க சொல்றீங்க? உங்களுடைய நம்பிக்கை என்ன? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் சார், நீங்க இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை வெளிப்படையாக சொல்ற துணிச்சல் உங்களுக்கு இருக்கா சார்? நீங்க ஒளி பிறக்கும்ன்றீங்க, பாலுங்கணத்துல சொந்த சகோதரர்கள் தள்ளிட்டாங்கன்றீங்க. ஏன் சார் நேரடியா கருத்தை வைக்க முடியும்? அவ்வளவு பயமா சார் உங்களுக்கு? நீங்க சொல்றதுல என்ன சார் உங்களுக்கு என்ன என்ன தடுமாற்றம் இருக்கு உங்களுக்கு?
கொள்கையில உறுதியா இருக்கிறார்ல. இல்ல, கொள்கையில உறுதியா இருக்கிறார்ல. கூட்டணிக்கு தொடர்ச்சியாக அழைக்கிறாங்க, பாஜக அழைக்கிறாங்க, இந்த நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, எடப்பாடி கூட இன்றைக்கு வெளிப்படையா சொல்றாரு, ஒத்த கருத்துடைய திமுகவை வீழ்த்த வேண்டிய கட்சிகளை எங்களோடு சேர்ந்து வாங்கன்னு வெளிப்படையாக அறிவிக்கிறாரு. ஆனாலும் யாருடனும் கூட்டணி கிடையாது, திமுக திமுகவை வீழ்த்தி நான் தான் ஆட்சியில் அமர்வேன்னு ரொம்ப உறுதியா இருக்கிறார்ல.
இல்ல சார், அதாவது விஜயை இன்னும் சரியான முறையில பாஜக அணுகலைன்றதுதான் உண்மை. இவர் உறுதியா இருக்காருன்றதெல்லாம் உண்மை இல்ல. விஜய பாரதிய ஜனதா எப்படி அணுகணும் நீங்க சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படி அணுகுச்சு பாரதிய ஜனதா கட்சி? இதை விட உறுதியா பேசினார் சார் எடப்பாடி பழனிசாமி. பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு பேசினாரு. ஒரே ஒரு போன் கால் போச்சா? ஓவர் நைட் கிளம்பி போனாரா? அது மாதிரி ஒரே ஒரு போன் கால் பாஜக பேசிட்டா, இல்ல போன் கால் பண்ண போகுதுங்கிற செய்தியை பாஜக தெளிச்சிட்டா சமூகத்துக்குள்ள விஜய் கிளம்பி போயிடுவாரு. எங்க போவாரு? அமித்ஷா வீட்டுக்கே போவாரு. அவர் வந்து தலைவர்களுடைய வீட்டு வாசல்ல தூங்கியவர் தான், அவருக்கு அது பழக்கப்பட்டதுதான். ஜெயலலிதாவோட கொடநாடு பங்களால தூங்கினார் சார் குளூர்ல. அப்ப டெல்லி குளூர்ல போய் அமித்ஷா வீட்டு வாசலுக்கு முன்பு தூங்க மாட்டாரா? போர்வையை விரிச்சு கண்டிப்பா தூங்குவாரு. இப்ப இந்த முயற்சியை யார் எடுக்கல? பாஜக எடுக்கல. பாஜக எடுக்காத முயற்சிக்கு கிரெடிட்டை கொண்டு போய் விஜய்க்கு கொடுக்காதீங்க. விஜய் கொள்கையோடு இருக்காரு, உறுதியா இருக்காருன்னு கருத்துக்கள் எல்லாம் பரவலாக பேசப்படுகிற செய்தி தான். நயினார் நாகேந்திரன் போய் கேளுங்க தனிப்பட்ட முறையில. நீங்க சார், நீங்க சொல்றீங்களே ஒத்த கருத்துடைய கட்சிகள் வரணும்னு, விஜய் வராம இருக்காரு. விஜய் வருவதற்கான முயற்சி இன்னும் பாஜக எடுக்கல, அதான் உண்மை. பாஜக முயற்சி எடுத்ததுன்னா 24 மணி நேரம்ன்றதே கூடுதல் அவகாசம் தான். அதுக்கு முன்பாகவே கூட்டணி செட்டில் ஆகும் வெற்றி கழகத்தோட, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியோட போய் செட்டில் ஆகும். ஆனா இங்க பாரதிய ஜனதா கட்சி அந்த முயற்சி இருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி 2 ட்ராக் வச்சிருக்கு sir, track A, track B. ஒண்ணு அதிமுகவை பலகீனப்படுத்தணும். அதிமுகவை பலகீனப்படுத்துற இடத்துல யார் இருக்கிறான்னு பார்த்து அவங்கள ஒரு இண்டிவிஜுவல் ஃபோர்ஸ்ன்ற மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். பின்னாளில் அவர்களை தின்று செரிக்கணும். இது ஒரு பிளான்.
இன்னொரு பிளான் என்னன்னு கேட்டீங்கன்னா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவங்கள மாதிரி ஆட்களை சேர்க்க மாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி சேர்த்தா எடப்பாடி பழனிசாமி அவுட் ஆயிருவாருன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுது. இப்ப இந்த வியூகத்தை எப்படி வகுக்கிறது? அதனால விஜயை தனியா நிக்க வச்சு இவங்களெல்லாம் கொண்டு போய் சேர்த்து விட்டு அதிமுகவுடைய வாக்கு வங்கியை சிதறமடைய செஞ்சுட்டா இது விஜய்க்கு ஒரு வகையில பலனையும் கொடுக்கும், ஒரு வகையில எடப்பாடி பழனிசாமியை வீக்காக்கும். நம்மளால அந்த இடத்துக்கு வர முடியலனாலும் விஜய் போன்ற ஒரு பொம்மையை கொண்டு வந்து அந்த இடத்தில் வச்சுக்கலாம், ரெண்டாவதுன்னு நம்பர் 2 ஸ்பேஸ் அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற பாஜகவினுடைய பி ட்ராக் இருக்குல்ல, இதற்கு விஜய் ஒரு வகையில் பயன்படுவார்னு தான் அவங்க விஜயை தனியா விட்டு வச்சிருக்காங்க. இவர் ஏதோ கொள்கையால் பாஜகவை வந்து அணுக மாட்டோம்னு சொல்றது போலவும், இவர் ஏதோ கூட்டணிக்கு நாங்க பாஜகவோட போக மாட்டோம்னு உறுதியா இருக்கிறது போலவும் நீங்க பேசுறீங்கல்ல, அது வந்து தவறான செய்தி. அப்படி ஒரு நிலைப்பாட்டில் விஜய் இல்லை. அப்படி இருந்திருந்தாருன்னா பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்ணிருக்கணுமே சார். இந்த தேசத்தினுடைய விடுதலைக்கு களம் அமைத்தவர் சார் மகாத்மா காந்தி. இந்த ஏழைகளுக்கு அன்றாட உணவு கிடைக்க வேண்டும் என்று பேசியவர் மகாத்மா காந்தி. அதனால்தான் அந்த ஊரக வளர்ச்சி திட்டம் என்று பெயரிடப்பட்டு அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு 2005 மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு மகாத்மா காந்தியினுடைய பேரை வச்சு, ஏன் சார் பேரை மாத்துறீங்க நீங்க? யாருடைய பேரை வச்சுட்டாங்க? கோட்சேவினுடைய பேரை வச்சுட்டாங்களா? சாவர்கரினுடைய பேரை வச்சுட்டாங்களா? காந்தியினுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிற திட்டத்தினுடைய பெயரை மாற்ற வேண்டிய நோக்கம் என்ன இருக்கிறது? அதை கண்டிச்சு ஒரு வார்த்தை பேசி இருக்கிறாரா விஜய்? விஜய்க்கு பேசுவதற்கு தெம்போ திராணியும் இருக்கா? இதோ 97 லட்சம் பேர் SIR என்கிற ஒரு செயல்பாட்டை கொண்டு வந்து 97 லட்சம் பேரினுடைய வாக்குகள் இன்றைக்கு திருடப்பட்டிருக்கு. ஒரு வார்த்தை பேசினாரா விஜய்? அந்த 97 லட்சம் பேர்ல உங்களுக்கு ஓட்டர்ஸே இல்லாம போயிடுவானா? 10 ஓட்டாவது உங்களுக்கு இருக்காது அந்த 97 லட்சத்துல? அதை பத்தி பேசுறதுக்கு தெம்பு துணிச்சல் இருந்ததா உங்களுக்கு? திருப்பரங்குன்ற விவகாரம் நம்ம முன்பே பேசணுமே, அதை பத்தி நீங்க பேசினா தமிழ்நாட்டினுடைய தன்மையை மாற்ற வேண்டும், தமிழ்நாட்டினுடைய பொது சமூக ஒழுங்கை சீர்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு அலையறான். அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்ல. நீங்க பாரதிய ஜனதா கட்சியை ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க. ஆனா திமுகவை நோக்கி மட்டும் விமர்சனத்தை கடுமையாக வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்? நீங்க யாரா சார் வெளிப்படுறீங்க? எனவே பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க வந்தவர் அல்ல. அவரிடத்துல பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிற கொள்கையோ தெம்போ திராணியோ ஒருபோதும் கிடையாது என்பதுதான் உண்மை.
நன்றி தோழர், நிறையா பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.